இந்த இடத்தில் தங்குவது தடை செய்யப்பட்டுள்ளது. கடைசியா வந்து நாங்கள் பாலத்தை ரீச் பண்ணிட்டோம். மக்களை உங்களுக்காக நாங்கள் பாலத்தை போட்டில் போய் காட்ட போகிறோம்.
இதான் ஸ்ரீலங்கா ரயில்வேட எண்.
இதான் வந்து தலைமன்னார்ல இருக்கிற லைட். சுவாமியை சரணமையப்பா. இப்போ எங்க நிக்கிறோம்டா, தலைமன்னார்ல நிக்கிறோம். இந்த பாலம் வந்து முதல் வந்து கட்டியிருக்காங்க. இது வந்து இடையிலே வந்து நிப்பாட்டிட்டாங்க. என்ன காரணம்டா, அது சில சில பிரச்சனைகள்லாம் இதோட நிப்பாட்டிட்டாங்க ராமேஸ்வரத்துக்கு போறது. ஆனா இந்த பாலம் வந்து 1982ஆம் ஆண்டா தொடங்கினோம். அதுல இருந்து இன்னும் வந்து இந்த பாலம் வந்து கட்டுப்படலை. ஃபுல் வீடியோ வேணும்னா யூடியூப் சேனல் இருக்கு, தர்சி பிளாக்ல, மறக்காம மிஸ் பண்ணாம பாருங்க.
நாங்க இப்ப இதுல நிக்கிறோம். ஏப்பா இந்த இதுல நிக்கிறோம் பாத்தியா? இதுல
சுவாமியே சரணமையப்பா. இப்போ எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா தலைமன்னார்ல நிக்கிறோம். தலைமன்னார்ல இருந்து ராமேஸ்வரத்துக்கு இந்த பாலம் போட்டிருக்காங்க பாத்தீங்களா? அந்த அப்படி இந்த பாலத்தை காட்டுங்க. இந்த பாலம் வந்து இப்போ உடைஞ்சிருக்கு. இதுல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா? அந்த தலைமன்னார்ல இருந்து ராமேஸ்வரத்துக்கு போற கிட்ட பாத்தீங்களா? இங்க இதுல rameshwaram இந்தியா தலைமன்னார். இந்த பாலம் போட்டது வந்து 1982ஆம் ஆண்டு போட்டிருக்காங்க. இப்போ அந்த பாலம் வந்து உடைஞ்சிட்டு. முதல் இந்த மாதிரி ஷிப்புகள்லாம் போறது. பெரிய ஆர்எம்ஸ் ராமானுஜம். ராமானுஜம் ராமர் தான் இந்த பாலத்தை கட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். வா உள்ள போய் பாப்போம். வா உள்ள போ.
அப்படி இந்தியாக்கே போல மாட்டீங்களா?
இதால சாமி முதல் பாலம் போட்டு உடைஞ்சிட்டாங்க ட்ரெயின்.
பாலம் போட்டிருந்த முதல்ல இந்தியா டிரெக்டாவா?
ஓ சாமி ராமேஸ்வரத்துக்கு இந்த பாலம் போட்டுருக்காங்கன்ற இது இந்தியா.
என்ன உனக்கு விலங்கு இல்லடா. என்ன சாமி சொல்றா?
இங்கே லொப்பன அதெல்லாம் பாத்தீங்கன்னா யாருமே கொண்டு வந்து காட்ட முடியாத இடத்துக்கு நான் காட்டியிருக்கோம். பாத்தீங்கன்னா இதால நடந்து போனா இந்தியாவுக்கு போகலாம்.
எல்லாம் உங்களுக்கு
அந்த விலங்கு பாருங்க, தீ கொண்டு.
மக்களே, இப்ப உங்களுக்கு இந்த பனி காரணத்தால இது உங்களுக்கு விளங்குது இல்லை. இல்லாட்டி அந்த இடையிடையே மண்புட்டிகள் அது அப்படியே அப்படியே கிட்ட கிட்டையா இருக்கும். நீங்க அந்த படத்துல பார்க்கலாம், மண்புட்டிமா இருக்கும். கொஞ்சம் தூரம் நீந்தி சரி நடந்து சரி அப்படியே போய் போய் அப்படியே போகலாம். இப்ப அந்த பனி காரணம் ஒன்றும் விளங்குது இல்லை, கடல் கொஞ்சம் மேல வந்திருக்கு. இந்த இவங்க ஆமிக்காரங்க அடி வாங்க போறாங்க
இப்போ வந்து நாங்கள் வந்து அந்த பாலத்தை தான் உங்களுக்கு காட்ட போகிறோம். தலைமன்னார்ல இருந்து இந்தியாவுக்கு போகிற பாலத்தை காட்டுறோம் வாங்க.
மக்கள். பாலம் மட்டும் இல்லாட்டி வேற வீட நாங்க
இல்லை நான் அப்போ காட்டினேன் பாலத்தை. ஸோ இப்போ நான் காட்டுறேன் பாலத்தை.
மாட்டி வீட்டுக்கு போங்க.
இந்த இடத்தில் தங்குவது தடை செய்யப்பட்டுள்ளது.
தங்கம்
ஸ்டேயிங் இன் this place. இந்த இடத்தில் தங்குவது, இந்த இடத்துல தங்க இயலாது. ஏனென்றா இதுல இருந்து தான் வந்து நிறைய பொருட்களை வந்து ட்ரெயின் மூலம் கொண்டு போகிறவங்க. பார்த்தீங்கன்னா பாலம் மிகவும் பழுதடைந்துள்ளதால் உட்பெரு தடைன்னு சொல்லியிருக்காங்க.
அடியா சொல்லுங்க.
கடைசியா வந்து நாங்கள் பாலத்தை ரீச் பண்ணிட்டோம். ரீச் பண்ண இடத்துல பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை, பாலம் மிகவும் பழுதடைந்துள்ளதால்
என்ன விளைச்சிட்டீங்க? விளைக்க கூடாது, அதெல்லாம் தேவை.
கடைசியா வந்து நாங்கள் வந்து பாலத்தை வந்து ரீச் பண்ணிட்டோம். எச்சரிக்கைன்னு போட்டு பாலம் மிகவும் பழுதடைந்துள்ளதால் உட்பிரவேசிப்பது தடைன்னு போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா உள்ள போயிலுமோ தெரியாது, போலாமா?
உள்ள போற கிளிவிழும்.
வருதே சண்டை வருதே சுட்டா கிகா போட்டு வீடியோ
இந்த பாருங்க மக்களே, உங்களுக்காக எல்லாம் உங்களுக்காக போகல.
எல்லாம் உங்களுக்காக.
அதான் இதுல என்ன இருக்கு, என்ன
இது என்னத்தை வேற காட்டுறது?
இந்த இப்படி காட்டு பாருங்க, துருப்பிடிச்சி
இது வந்து 1982ஆம் ஆண்டு போட்ட பாலம்.
எல்லாம் துருப்பிடிச்சிருக்கு. எங்களுக்கு போக பயம், சரியான இதாக கிடக்கு. எங்க எதுக்கால உள்ள பிச்சுட்டு போக முடியும், யாருக்கும் சொல்ல முடியாது.
இதுல போய் எடுக்கலா
இதுக்குள்ள போனா தடக்குள்ள அடிப்பாங்க உங்களுக்கு, அதனால புடிங்க.
மக்களை? உங்களுக்காக நாங்கள் பாலத்தை போட்ல போய் காட்ட போறோம். வெயிட் பண்ணுங்க. இந்த பாருங்க, இது முதல்ல வந்து ரயில்வே ட்ரக்கா இருந்தது. இதோ இது ஃபுல்லா
மண்ணுலாம் காட்டுங்க, எல்லா பீச் மண்ணும் வெள்ளையா இருக்குது, கருப்பு மண்ணு.
நான் சொன்னது வேற. பாலத்தால போத்தோட நடந்து போலாம் போல பாலத்துக்கு. பாருங்க, இதான் வந்து உலகத்திலே வந்து பெரிய ரயில்வே ட்ரக் உள்ள பாலம். அது துருப்பிடிச்சிச்சு. 1982ஆம் ஆண்டு கட்டிய யார் கட்டினது?
இதை காட்டு சாமி, இதான் ஸ்ரீலங்கா ரயில்வேட எண் காணுமே உங்களுக்கு இன்றைக்கு வீடியோக்கு போங்க.
எது இதா என்ன
இதான் ஸ்ரீலங்கா ரயில்வேக்கள் எண் முடிவு.
முடியும்? இப்ப வந்து பாத்தீங்கன்னா மக்களே, இதான் வந்து ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன்ல முடிவு இதான்.
ரயில்வே ஸ்டேஷன் இல்ல, ரயில்வே ஸ்டேஷன் இல்ல, வரி
இப்ப பாத்தீங்கன்னா மக்களே, ரயில்வேட எண்ட் வந்து இதான் முடிவு. இது பாத்தீங்களா, இதுக்கு அங்கால போகல. முதல் வந்து இதுல இருந்து ரயில்வே போட்டிருந்தவங்க கடலுக்குள்ளால. ஆனா வந்து இப்போ வந்து அதை கட் பண்ணிட்டாங்க.
சும்மா சும்மா பொய்யெல்லாம் சொல்லாத. நீ அந்த விஷயத்தை சொல்லிட்டு போடி, ஏன் பொய்யெல்லாம் சொல்றாரு?
அப்படி சொன்னாதான் பாப்பாங்க.
போதாய் அங்க ஒரு பொய்ய சொல்லி.
இதான் வந்து தலைமன்னார்ல இருக்கிற லைட் ஹவுஸ். இதுல இருந்து போட்ல போறவங்க வந்து இதை பார்த்து தான் வந்து மீன் பிடிக்க போறவங்க வந்து இதை பார்த்து தான் வந்து கரை ஒதுங்குவாங்க. உண்மையா?
மக்களே, ஸ்ரீலங்கா ரயில் போக்குவரத்துல முடிவும் இதான், தொடக்கமும் இதான்.
மேலேறி பாம்மா, உங்களை மேலேறி காட்டுறேன்.
பாருங்க, இதுல இருந்து தான் துவங்குது ரயில்வே. இது இதோட முடியுது. இந்தியாவில் அப்படியே கடல். நாங்கள் தலைமன்னாரில் நிற்கிறோம், சாய்மார்கள்லாம் நிற்கிறாங்க தலைமன்னாரில். இது வந்து கப்பல் வந்து முந்தைய காலத்தில் கப்பல் வந்து என்னென்னா ஆழ்கடலில் நிற்குமன்றத்துக்காக துறைமுகம் இங்கே இல்லாத காரணத்தால் ஒரு பாலம் முறையில் அடித்து வச்சுருந்தவங்க. அது வந்து ஒரு தூரத்துக்கு, குறிப்பிட்ட தூரத்துக்கு கட்டி வச்சிருக்காங்க. அதுக்கிட்ட போய் கப்பலை அதுக்கு நிப்பாட்டி கப்பலில் இருக்கிறதுகள் எல்லாம் நடத்துறது இந்த இதுக்கிட்ட தான். அவர் சொன்ன மாதிரி இங்கிருந்து இந்தியாவோட பச்சை பொய் மக்களே, இவர் முக்காவாசி பொய்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்படியே அந்த ட்ரெயின் எல்லாம் வந்து இப்படி இதுல
வளைஞ்சு வளைஞ்சு வரும்.
இலங்கையில் இருக்கிற ரயில் எல்லாம் வந்து இந்த தலைமன்னார் இதான் வந்து கடைசி என்ன
கடைசி முதல் என்ன சரிதானே தாய்?
தலைமன்னார கடைசி பாயிண்ட் வந்து ரயில்வே பாயிண்ட் வந்து தான். இது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதோட வந்து முடியுது. சரியா? இதை முடிஞ்சோடனே அங்கால வந்து ரயில்வே இருக்கிற சாமான்லாம் எடுத்து இதால் கொண்டு போவாங்க. அந்த அங்கால பாலம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா?
ரயில்வே இதுல முடிவுல கல்லடிக்கி இதுல வந்து கல்லடுக்கிறீங்கடா நேர்த்திகள் நிறைவேறும்.
நீங்க செஞ்ச பாவங்கள்லாம் நிறைவேறும். பாத்தீங்கன்னா இவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க.
கல்ல செஞ்ச பாவங்கள் நிறைவேறுமா? அதையும்
இதுல இருந்து கப்பல் வந்து நடுக்கடலில் நிற்கிறதுக்காண்டி இதுல வந்து துறைமுகம் இல்லாத அலைஞ்சு நடந்து போய் அந்த பொருட்களை எடுத்து வர்றதுக்காண்டி தான் இந்த பாலமே கட்டியிருக்காங்க. சுவாமியை சரணம் ஐயப்பா. இப்போ எங்கே நிற்கிறோம்னா தலைமன்னார்ல. இந்த பாலம் வந்து தலைமன்னார்லேருந்து ராமேஸ்வரத்துக்கு போகிறது தான் கட்டினவங்க. கட்டின இடையிலே வந்து நிப்பாட்டிட்டாங்க. என்ன காரணம்டா புயல்கள் வந்து தாக்கினதால இதோட நிப்பாட்டிட்டாங்க. இதில் ஃபுல் வீடியோ யூடியூப் சேனல் இருக்குது, மறக்காம மிஸ் பண்ணாம பாருங்க. சுவாமியை சரணம் ஐயப்பா. இப்போ எங்கே நிற்கிறோம்டா தலைமன்னாரில் நிற்கிறோம். இந்த பாலம் வந்து முதல் வந்து கட்டியிருக்காங்க. இது வந்து இடையிலே வந்து நிப்பாட்டிட்டாங்க. என்ன காரணம்டா அது சில சில பிரச்சனைகள்லாம் இதோட நிப்பாட்டிட்டாங்க ராமேஸ்வரத்துக்கு போகிறது. ஆனால் இந்த பாலம் வந்து 1982ஆம் ஆண்டா தொடங்கினவங்க. தொடங்கின டைம்ல சாமி உண்மையா அதில் போட்டுக்கலாம் 1982.
நானே அடிச்சு வரீங்களா கொண்டு?
சரி, 1982ஆம் ஆண்டு அந்த பாலம் கட்டினவங்க.
சரியா?
அதுல இருந்து இன்னும் வந்து இந்த பாலம் வந்து கட்டுப்படலை. ஏனென்றா நாங்கள் உள்ள போகலாது. இதுல வந்து போட்டிருக்காங்க பாருங்க, பாலம் மிகவும் பழுதடைந்துள்ளதால் உட்பிரவேசிப்பது தடை என்று. சரியா? அதனால வந்து நாங்கள் உள்ள போகல. இதுல வந்து ஃபுல் வீடியோ வேணும்னா யூடியூப் சேனல் இருக்குது, Tharshi Vlogsல. மறக்காம மிஸ் பண்ணாம பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.